ஹாய், ஹலோ, வணக்கம் friends, welcome to Sweet Ammu channel. இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கொள்ளு ரசம் தாங்க வைக்க போகிறோம். கொள்ளு ரசம் கொழுப்பை குறைக்கும். நம்ம உடம்புல தேவையில்லாத கொழுப்பெல்லாம் குறைக்கிறதுல கொள்ளு வந்து ரொம்ப பெரிய பங்காக இருக்குது. அதனால கொள்ளு ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கொள்ளு ரசம் கொழுப்பை குறைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, சளி, இருமல், நம்ம உடம்பு வலி, ஜலதோஷம், சோர்வு, தலைவலி எல்லாத்துக்குமா ஒரே தீர்வாக வந்து இந்த கொள்ளு ரசம் இருக்குது. இந்த கொள்ளு ரசத்தை வந்து நம்ம சாதத்தோட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இதை டம்ளரில் சூப்பாகவும் குடிக்கலாம். வாங்க கொள்ளு ரசம் எப்படி செய்யலாம் பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. தேவையான அளவு வந்து நம்ம கொள்ளு சேர்த்துக்கலாம். இதை வந்து லைட்டாக நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஆயிலெலாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. சும்மா அப்படியே ரோஸ்ட் பண்ணிங்கன்னா போதும். அதோட மணம் வரும். கொள்ளோட வாசனை வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது வரைக்கும் வந்து நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். கொள்ளு நல்லா வாசனை வந்துடுச்சு. கொள்ளு வந்து நல்லா வெடிக்கவும் ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும். கொள்ளு வந்து வெடிக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ நம்ம எடுத்துடலாம். இது வந்து இப்போ நல்லா ஆறட்டும். ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஆற வச்சோம் இல்லையா, அந்த கொள்ளை வந்து நீங்கள் ஜாடியில் சேர்த்துக்கோங்க. இது கூடயே வந்து தனியா சேர்த்துக்க போகிறோம். நம்ம மல்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மல்லி வந்து ஒரு கைப்பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் வந்து நம்ம அரைச்சிட போகிறோம். நல்லா ஃபைனாக பொடியாக வந்து அரைச்சிருங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு கொர கொரப்பா இந்த பாருங்க, இந்த மாதிரி வந்து நல்லா ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கொர கொரப்பா இருக்கட்டும். ரொம்ப ஃபைனாக நைஸாகவும் பொடியாகவும் அரைக்க தேவையில்லை. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்ல வாசனையாக இருக்கு. அந்த கொள்ளும் மல்லியும் சேர்ந்து நல்ல வாசனையாக இருக்கு. இப்போ வந்து நான் புளி ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். புளி தண்ணி கரைச்சி எடுத்துக்கிட்டேன் பாருங்க. இதில் வந்து நம்ம ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை வந்து இதில் சேர்த்துட்டு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, தக்காளியும் சேர்த்து நல்லா கரைச்சிக்கிட்டேன். இதில் வந்து நம்ம இப்போ அந்த அரைச்சோம் இல்லையா பொடி, அந்த பொடியை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த பொடியை வந்து நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். எல்லா பொடியும் சேர்த்துக்கோங்க.
இது கூடவே அடுத்து மிளகு சீரகம் நான் சேர்க்குறேன். சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இதை அரைக்கும் போதே வந்து மிளகு சீரகம் அதோட சேர்த்து அரைச்சிருவாங்க. நான் ஆல்ரெடி மிளகு சீரகம் வந்து பொடியாக அரைச்சி வச்சுருக்கேன், அதனால நான் தனியாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் செய்யும் போது கொள்ளு அரைக்கும் போதே நீங்கள் மிளகு சீரகம் கூட சேர்த்து அரைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கேன்றதுனால நான் அதில் சேர்க்கலை. நான் ஒரு 1.5 ஸ்பூன் மிளகு சீரகம் போட்டுக்கிறேன். இது கூடவே வந்து நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இது கூட பூண்டு தட்டி வச்சிருக்கேன், அந்த பூண்டியை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து மல்லி சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் இதுக்கு தேவையான அளவு ரசம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ வந்து இதுக்கு நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் போல் கடுகு சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் போல் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் போல் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம இப்போ இந்த ரசத்தில் சேர்த்துடலாம். இப்போ இதில் தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கொதி வரட்டும். இந்த ஓரத்துலலாம் பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிடுச்சு பாருங்க. அவ்வளோதாங்க. சுட சுட சுவையான மணமான கொழுப்பை கரைக்கக்கூடிய கொள்ளு ரசம் சுட சுட சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் கொள்ளு ரசம் வச்சு பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருக்கும் கொடுங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் கொள்ளு ரசம் வச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா Sweet AMMU சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. கொள்ளுக்கு ரசம் சுட சுட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.